யாரோவாகவே வாழ்ந்துவிட்டு செத்து போயிருக்கலாம், அன்று மட்டும் நம் பார்வைகள் சந்தித்திருக்காவிட்டால். நீ அருகில் வந்த தினம் உயிர் கொண்டது என் சவம், வானமும் பூமியும் நிம்மதியானது. அந்த நொடி வாழ்வின் அழகான வெள்ளி, எதிர்காலத்தின் விடிவெள்ளி. ஆனால் விரும்பி தொலைத்தாலும் விரும்பி தொலைத்தாலும் பிரிவின் சுவை கசப்புதான். வெறுமையாய் வந்தாலும் வெள்ளமாய் வந்தாலும் கண்ணீரின் சுவை கரிப்புதான். வேர்கள் அசைக்க முடியவில்லை, வேறான இலைகள் அசைத்தது நம் காதல் மரத்தை. மரமும் அசைந்தது, மரணமும் இசைந்தது, மனப்பிரிவும் இணைந்தது. பாசம் இல்லாமல் பஞ்சம் பதுங்கியது, பேசவும் இல்லாமல் பேதையும் ஒதுங்கியது. விளக்கம் இல்லாமல் கொஞ்சம் விளக்கியது, தயக்கம் இல்லாமல் நெஞ்சம் விளங்கியது. அன்புக்கு ஆறுதல் சொன்னாய், பிரிவுக்கு பின்னால் நின்றாய். உன் பிம்பம் என்றும் என் நினைவில் வசிக்கும், உயிரில் உதய கீதம் வாசிக்கும். இன்றும் இதயம் அதில்தான் சுவாசிக்கும். ஏனெனில் எல்லாம் முடிந்துவிட்டது என்றாலும் சிலவற்றை புதைக்கத்தான் முடிந்தது, எரிக்க முடியவில்லை.